வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். பாகப்பிரிவினை வழக்கு தாக்கல் செய்வதற்கு தமிழகத்தில் நீதிமன்ற கட்டணம் எவ்வளவு என்று பலர் என்னிடம் கேட்குறாங்க. கோர்ட் ஃபீஸ் எவ்வளவு என்று கேட்குறார்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீதிமன்ற கட்டணம் என்று சொல்லக்கூடிய கோர்ட் ஃபீஸை பற்றி மட்டும்தான் நான் சொல்கிறேன். வழக்கறிஞர் கட்டணம் என்பது தனி, அது வழக்கறிஞர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சேவைக்கான கட்டணம், அதை பற்றி நாம் பார்க்கல. கோர்ட் ஃபீஸை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் வழக்குகள் தாக்கல் செய்வதற்கு கோர்ட் ஃபீஸ் என்று சொல்லக்கூடிய நீதிமன்ற கட்டணத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நம்ம Tamil Nadu court fees and suit valuation act என்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை நாம் பார்க்கணும். அந்த சட்டம் 1955ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம். அதில் அவ்வப்போது சட்ட திருத்தங்களும் செய்யப்பட்டுள்ளன. 2017ஆம் ஆண்டு ஒரு சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. அதில் தான் இந்த பார்ட்டிஷன் சூட்டுக்கான நீதிமன்ற கட்டணங்கள் திருத்தம் செய்யப்பட்டுள்ளன. இந்த வீடியோ இன்னைக்கு எடுக்கக்கூடிய இந்த ஏப்ரல் 2024 உள்ள பொசிஷன் படி எவ்வளவு கோர்ட் ஃபீஸ் பார்ட்டிஷன் சூட் என்பதற்கு நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் சட்டம் என்பது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. இன்னைய பொசிஷன் படி என்ன நீதிமன்ற கட்டணம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த Tamil Nadu court fees and suit valuation actin section 37, அதாவது பிரிவு 37 இந்த பாகப்பிரிவினை வழக்குகளை பற்றி பேசுகிறது. இதில் இந்த நீதிமன்ற கட்டணம் ரெண்டு விதமாக கணக்கீடு செய்கிறாங்க. ஒன்று, வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய வாதி வழக்கு சொத்தில் கூட்டு அனுபவத்தில் இருந்தால் அதுக்கு ஒரு கோர்ட் ஃபீஸு. இன்னொன்று, அந்த வாதி அந்த கூட்டு அனுபவத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தால் அதுக்கு ஒரு கோர்ட் ஃபீஸ். முதல்ல வாதி கூட்டு அனுபவத்தில் இருந்தால் என்ன நீதிமன்ற கட்டணம் என்பதை பார்க்கலாம். Joint possession of the property, வாதி அந்த வழக்கு சொத்தில் பார்ட்டிஷன் பாகப்பிரிவினை வழக்கில் அந்த வழக்கு சொத்தில் பொசஷனில் இருக்கிறார், கூட்டு அனுபவத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தால் 10,000 ரூபாய் நீதிமன்ற கட்டணம். மற்ற நீதிமன்றங்களில் 5,000 ரூபாய் நீதிமன்ற கட்டணம். இது வாதி கூட்டு அனுபவத்தில் இருந்தால். வாதி கூட்டு அனுபவத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தால், பிளெயின்டிஃப் எக்ஸ்க்ளூட் செய்யப்பட்டிருந்தால், அவருடைய ஜாயிண்ட் பொசிஷன்லேருந்து எக்ஸ்க்ளூட் செய்யப்பட்டிருந்தால் அவர் அந்த அவருடைய பாக எவ்வளவோ அந்த பாக சொத்துக்கு மார்க்கெட் வேல்யூவுக்கு கோர்ட் ஃபீஸ் கட்டணும். அதனால் பொசஷனில் இருந்தால், ஜாயிண்ட் பொசிஷனில் இருந்தால் ஒரு மாதிரி, ஜாயிண்ட் பொசிஷன்லேருந்து எக்ஸ்க்ளூடு செய்யப்பட்டிருந்தால் அவர் மார்க்கெட் வேல்யூக்கு கோர்ட் ஃபீஸ் செலுத்தணும். இந்த இடத்துல முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். பொசஷன் என்பது ஃபிசிக்கல் பொசஷன் மட்டும் கிடையாது. ஒரு சொத்தில் நான் ஆக்சுவலாக இருப்பது மட்டும்தான் பொசஷன் கிடையாது, கன்ஸ்ட்ரக்டிவ் பொசஷன் என்று சொல்லுவாங்க. இப்போது ஒரு கூட்டு குடும்ப சொத்தில் எல்லா கூட்டு பாகஸ்தருமே பொசஷனில் இருப்பதாகத்தான் கருதப்படும். அன்லஸ் அவங்க அந்த பாகத்தை விட்டு அவருடைய அந்த சொத்திலிருந்து அவர் எக்ஸ்க்ளூடு செய்யப்பட்டிருப்பது நிரூபிக்கப்பட்டால் ஒழிய, அவர் அதிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கணும். குறிப்பாக வெளியேற்றப்பட்டிருந்தால் ஒழிய அந்த ஒரு கூட்டு பாகஸ்தர் ஒரு கூட்டு குடும்ப சொத்தில் பொசிஷனில் இருப்பதாகத்தான் கருதப்படும். ஸ்பெசிஃபிக்காக ஊஸ்டர்னு சொல்லுவாங்க, அது இல்லாத வரைக்கும் அவர் பொசஷனில் இருப்பதாக தான் கருதப்படும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால், இப்போ நம்ம சென்னையிலையோ இல்லை வேறு வெளிநாட்டிலையோ எங்கேயோ நாம் தற்போது வேலை நிமித்தமாக வசித்து வரலாம். ஆனால் நமக்கு நம்முடைய பூர்வீக கிராமத்தில் கூட்டு குடும்ப சொத்து இருக்கும். அந்த கூட்டு குடும்ப சொத்தில் நமக்கு பங்கு இருக்கும், கூட்டு பாகஸ்தராக இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் அங்கே ஆக்சுவலாக பொசஷனில் இல்லை என்பதற்காக நாம் பொசஷன்லே இல்லை என்பது கிடையாது. நாம் ஜாயிண்ட் பொசிஷன், கூட்டு அனுபவத்தில் இருப்பதாகத்தான் கருதப்படும். இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய வீட்டுக்கு நான் அங்கே அந்த வீட்டில் இல்லை என்றாலும், நான் சென்னையில் வேலை நிமித்தமாக இருந்தாலும், நான் அந்த வீட்டில் என்னுடைய தம்பியோ அண்ணனோ இருந்தாலும் நானும் அதில் பொசஷனில் இருப்பதாகத்தான் கருதப்படும். அதனால் இந்த கோர்ட் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்ட்டிஷன் சூட் என்று சொல்லக்கூடிய அந்த பாகப்பிரிவினை வழக்கு தாக்கல் செய்யும்போது அந்த பிளைண்ட் நம்ம தயார் செய்யும்போது நம்முடைய ப்ளீடிங்ஸை மிகவும் கவனமாக நம்ம ரெடி பண்ணணும். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு ஐடியா கொடுப்பதற்காக மட்டும்தான் ஒழிய, நல்ல முறையில் இந்த வழக்கை முறையாக எவ்வளோ கோர்ட் ஃபீஸ், சரியான கோர்ட் ஃபீஸ் என்பதை நிர்ணயித்து தாக்கல் செய்வதற்கு நீங்கள் நல்ல ஒரு அனுபவமிக்க கற்றறிந்த வழக்கறிஞரை கலந்தாலோசித்து செய்வது தான் சரியான வழிமுறையாக இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.